உனக்குலாம் அதை கழட்டு பயலுக்கு வாங்கி சொல்லுப்பா.
ஆமாடா,
உனக்குலாம் அதை
பூரா நாங்களும் இப்படி கட்சி பார்க்குறோம்.
நல்ல போனா எடுத்துறேன் மயன்.
ஆமாடா, வாங்கிக்கிறப்பா. எத்தனைடா வந்திருக்கு இன்னைக்கு வந்தது? எத்தனை கிலோ வந்திருக்கு?
இப்போ தான் எடுத்துருக்கேன். இந்த நிற்கிறார்ல சில மாரி இந்த இல்லையா,
வாய்ஸில் வருதுல்ல. அப்புறம் என்ன
அது இப்போ சவுண்ட் இல்லாமல் இருந்தால் போட்டுக்கலாம். ஒரு நேரம் அசிங்கம் பேசுகிறாங்களே, அதுக்கு
ஓடும்டா. ஏய், ஏழாயிரம் ரூபா அப்படியே வர்றா.
அது எடுக்கிற ஏழை விட்டுமா வாங்கி எல்லாம் நின்று பொறுமையாக தான் எடுத்தேன்.
ஏய், சப்ஸ்கிரைப்ல உங்களுக்கு பண்ண தெரியுமே அப்படியா?
எடுத்து பண்ணிட்டேன்.
இன்ஸ்டால கொடு, ஐடியா கொடு.
இன்ஸ்டாவில் போடுங்க, முருமனர் வந்துடும்.
வரேனே. யூடியூப்ல என்ன சப்ஸ்கிரைப் இதுன்னு போறியா? இந்த லைவ் வந்துச்சுல, நான் வரேன் இரு.
கவிச்சு மாட்டு இருபத்தஞ்சு ரூபா முருகா.
இது இன்ஸ்டாகிராம்லயும் வந்துருமாங்க?
ஆ இன்ஸ்டாகிராம் லைவ் வராது, யூடியூப்பில் வரேன்.
ஆ, லைவ் வராதா?
அதில் வந்து ஷார்ட் வீடியோ ஃபுல்லாக அதில் வந்துடும்.
முருக
என்ன மாமன் ரொம்ப கவலையாக இருக்காரு? அக்கா சண்டை போட்டுருச்சா?
பாமலையா அவருக்கு
மூணு ரூபாய்க்கு இருக்கு.
நான் வந்துட்டுல என்னைக்கு இப்போ இப்போ ஒன்று எடுத்துல, இப்போ என்ன எடுத்து போகிறேன் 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 போடுவேன் போகிறேன். உங்கள் குரூப்பு தனியாக எடுத்து போட்டுருவோம் இன்றைக்கி.
இதுக்கு அங்கிட்டு புது கடை ஒன்று ஓப்பன் ஆகிருக்கு.
அப்படியா?
விசிட் விசிட் அடி காய் கடை என்ன அந்த பார்த்து ஒரு விசிட் அடி, அது ஒரு வீடியோ
காய்கறி கடையா? அப்போ ஒரு நிமிஷம் லைன் முடிச்சுட்டு வரேன். அப்படியே கோடங்கடை போயிட்டு அப்படி போகிறேன்.
இது பின்னாடி, அந்த இது பின்னாடி ஒரு கடை இருக்கு.
அதே இப்போ இப்போ நீங்கள் கிளீன் பண்ணிக்கிட்டாங்க.
ஆ, அது ஒரு
டிவி போடுறோமா, செல்லில் பார்க்கலாம், டச்சில் பார்க்கலாம். நீங்கள் உசிலம்பட்டியை வந்து ஒரு அடையாளமாக்குறோம். உசிலம்பட்டியை ஒரு அடையாளமாகுது.
பத்தொன்பது
ஏன் எஸ்கே
செல்லு வந்துரும்ப்பா, எல்லா செல்லுக்கும் வரும். நான் எடுக்கிற எல்லா செல்லும் பார்க்கலாம். இந்தா நீதி காட்டுறத பாருங்க. இந்தா அந்த அம்மாவை காட்டுங்க, திரும்பி நிற்குது. அங்கே அந்த செல்லு பாருங்க, தெரியும் பாருங்க. எல்லா செல்லுக்கும் வருமா அப்படி?
நான் போய் தூக்கி போறேன்.
ஆ ஆ அந்த லைவ் முடிச்சு எடுக்கிறேன்.
இந்த இவர் எடுங்க. இந்த இந்த எடுத்து கொண்டு வரல. நீ மட்டும் ஓமத்தை காமிக்காதியா. நாங்க எங்க மூஞ்சியில ஒரு நாள் கூட சேனல்ல பார்க்கவே முடியல.
எதுக்கு வீடியோஸில் வாரியா?